நம்ம ஐயா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். தாங்களே வயலில் உழுது அதனால் கிடைத்த உணவை உண்டு வாழுகிற உழவர்களுடைய வாழ்க்கையே உயர்வானது. மற்ற எல்லாரும் அவர்களை வணங்கி பின் செல்ல வேண்டியதுதான். மகாத்மா காந்தி சொல்கிறார், கிராமத்தில் தான் நம்முடைய இதயம் இருக்கிறது என்று. ஏனென்று தெரியுமா? ஏனென்று தெரியுமா? அங்குதான் விவசாயம் இருக்கிறது, அங்குதான் உலகத்தின் உயிர் நாடியே இருக்கிறது என்றார் மகாத்மா காந்தி. நம்ம ஐயா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். தாங்களே வயலில் உழுது அதனால் கிடைத்த உணவை உண்டு வாழுகிற உழவர்களுடைய வாழ்க்கையே உயர்வானது. மற்ற எல்லாரும் அவர்களை வணங்கி பின் செல்ல வேண்டியதுதான். மகாத்மா காந்தி சொல்கிறார், கிராமத்தில் தான் நம்முடைய இதயம் இருக்கிறது என்று. ஏனென்று தெரியுமா? ஏனென்று தெரியுமா? அங்குதான் விவசாயம் இருக்கிறது, அங்குதான் உலகத்தின் உயிர் நாடியே இருக்கிறது என்றார் மகாத்மா காந்தி.